அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். நாம் ஏற்கனவே ஷார்ட்ஸ் பதிவு பண்ண மாதிரி இன்றிலிருந்து தினமும் ஒரு ஒரு வீடியோ 50 நாட்களுக்கு பலன் சொல்லக்கூடிய வகுப்பு மட்டுமே நடக்கிறது. அந்த வகையில் இந்த காணொளியில் பலன் சொல்லும் வகுப்பு பாடம் 1, பலன் சொல்வதற்கு தேவையானது என்ன அப்படிங்கிறத முதல்ல இந்த பகுதியில் நான் சொல்லிக்கிட்டே வர்றேன். அதை நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதி வச்சுட்டு உதாரண ஜாதகம் போடும் பொழுது அது மிக சரியாக இருக்குதா அப்படின்னு நீங்கள் பார்த்து உங்கள் ஜாதகத்தையும் முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி எடுத்து வச்சுட்டு நீங்கள் பார்க்கும்போது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒன்றொன்னையும் நீங்கள் மிக சரியாக கற்றுணர்ந்து வந்தீர்களேயானால் ஜோதிடத்தில் மிகப்பெரிய மேதையாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். சரி, இப்போ நேரடியாக பாடத்துக்கு போகலாம். அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். உங்கள் நண்பர்கள் சொல்லி 4 பேர் சேர்ந்து உட்கார்ந்து வீடியோ பார்த்து பாடங்களை கற்றுக்கொள்ளுங்கள். ஜோதிட பாடம் என்பது வேதங்களுக்கெல்லாம் கண்கள் ஜோதிஷம் என்கிற ஒரு சாஸ்திரம். 4 வேதங்கள் படித்திருந்தாலும் கூட, ரிக், யசூர், சாமம், அதர்வனம் என்கிற 4 வேதங்கள் கற்றறிந்தவர்களாக இருந்தாலும் கூட ஜோதிடம் என்கிற ஒன்று தெரியாவிட்டால் கண்ணில்லாதவர்கள் போல் என்று சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது. 6 அங்கங்களில் ஜோதிஷம் கண். ஆகையினால் வேத சாஸ்திரங்கள் கற்றறிந்த பெரியவர்களும் இந்த ஜோதிடத்தை உணர்ந்து கற்று நீங்கள் படித்த வேதங்களுக்கு ஒரு கண் எப்படி சிறப்பாக எல்லா விஷயங்களையும் அறிய முற்படுமோ அதே போன்று ஜோதிஷ சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் தெரிந்து அந்த வேதங்களை நீங்கள் பாராயணம் செய்யும் பொழுது இன்னும் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். அந்த வகையில் எல்லோருமே ஜோதிடம் கற்க வேண்டும் என்பதற்காகவே நமது Devaguru jothidam YouTube channel வழியாக இந்த ஜோதிட பாடங்கள். நேரடியாக பாடத்துக்கு போயிடலாம். பலன் பார்க்கணும், ஜாதகத்தை எடுத்து முன்னாடி வச்சுக்கோங்க. என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல லக்கண சுபர் யார்?
லக்கண அசுபர்கள் யார்? மாரகாதிபதி யார்? பாதகாதிபதி யார்? இதை முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. இந்த 4 விஷயம் சொல்லியிருக்கிறேன். இப்போ அதை ஒன்று ஒன்றா சொல்லிடலாம். லக்கண சுபர்கள் அப்படின்னா யோகாதிபதினு அர்த்தம். யார் யார் அப்படின்னா 1, 5, 9 அதிபதிகள் யோகாதிபதிகளாக வருவார்கள். விதிவிலக்கு மட்டும் சொல்லியிருக்கிறேன். 1, 6 ஆதிபத்தியம் பெற்றால் லக்ன அசுபராக மாறிடுவாங்க. 5, 6 ஆதிபத்தியம் பெற்றால் லக்கண அசுபராக மாறிடுவாங்க. 9, 6 ஆதிபத்தியம் பெற்றால் லக்கண அசுபராக மாறிவிடுவார்கள். ஆக கவனிக்கணும். 1, 5, 9 யோகாதிபதிகள்னு சார் சொல்லிட்டாங்கன்னு நினச்சிட்டு எல்லாத்துக்கும் இந்த 1, 5, 9 யோகாதிபதிகள் அப்படின்னு நீங்கள் எழுதிடக்கூடாது. சரியா? ஏன்னா 2 ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய ஒரு கிரகம் லக்னாதிபத்தியம் பெறும், இன்னொரு ஆதிபத்தியம் 8ஆம் ஆதிபத்தியம் பெறும். அப்போ 8ஆம் ஆதிபத்தியம் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம்ல சார், அது கெட்ட இடம் தானே அப்படின்னா லக்னாதிபத்தியம் பெற்றதனால் அவர் லக்கண சுபராக மாறிவிடுவார். ஒரு சின்ன விளக்கம் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. 1, 5, 9, 3, 6, 8, 12 இதான் மறைவு ஸ்தானம். 3, 6, 8, 12, 1, 5, 9 யோகாதிபதிகள். இந்த 1, 3 2 ஆதிபத்தியம் ஒரு கிரகம் பெற்று வருதுன்னா யோகாதிபதி தான். 6 மட்டும் விட்டுருங்க, அடுத்து 8க்கு வாங்க. 1, 8 லக்கண சுபர் தான். 1, 12 லக்கண சுபர் தான். இப்போ இது உதாரணத்துக்கு பாருங்க. 1, 3க்கு எதுவும் வராது. இப்போ 1, 8 மேஷ லக்கணம் ஒருத்தர் இருந்தால் லக்னாதிபதியும் செவ்வாய், 8ஆம் அதிபதி விருச்சிகம் 8 கூடையவர், விருச்சிக அதிபதியும் செவ்வாய். இப்போ இந்த செவ்வாய் 8ங்கிற மறைவுஸ்தான அதிபதியாக எடுக்கிறதா லக்னாதிபதி என்கிற யோகாதிபதியாக எடுக்கிறதா அப்படின்னு குழப்பம் வரும் இல்லையா? அதற்காகத்தான் இந்த காணொளி. யோகாதிபதி என்றே எடுக்க வேண்டும். தெளிவாக சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. 1, 5, 9 இது பூ எழுதிக்கோங்க. 3, 8, 12 6 மட்டும் விட்டுருங்க. 3, 8, 12 நாறு அப்படின்னு போட்டுக்கோங்க. இப்போ பூவோடு சேர்ந்த ஒரு நாறு மனம் பெறும் அப்படின்னு பழமொழி இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் 1, 3 ஆதிபத்தியம் பெற்றாலும் பூவை போல மனம் பெற ஆரம்பிச்சிடும் 3. 1, 8 ஆதிபத்தியம் பெற்று வந்தாலும் 8 என்கிற நார் 1 என்கிற பூவை போல மனம் பெற ஆரம்பிச்சிடும்.
12 என்கிற ஆதிபத்தியம் 1 என்கிற ஆதிபத்தியம் பெற்று வந்தாலும் 12 என்கிற நார் 1 என்கிற பூவை போன்று மனம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ புரியுதா? இதே மாதிரி தான் 5 3 5 8 5 12, 9 3 9 8 9 12. அந்த வகையில் 1 8 என்று மேஷ லக்கணக்காரர்களுக்கு ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய செவ்வாய் லக்கண சுபர். அதே மாதிரி 12 1 கும்பலக்கணமாக இருந்தால் லக்னாதிபதி சனி, 12ஆம் அதிபதியும் சனி லக்கண சுபராக வந்துடுவார். இந்த 3க்கு மட்டும் எதுவும் வராது. இதே மாதிரி தான் எல்லா லக்கணத்துக்கும் நீங்கள் எடுத்துக்கிடணும். 6 மட்டும் விட்டுருக்கோம்ல, அது என்ன செய்யணும் அப்படின்னா 1 5 9 கன்று எழுதிக்கணும். கன்றுன்னு எழுதிக்கோங்க. 6 பன்றி. இப்போ பழமொழி பாருங்க, பன்றியோடு சேர்ந்த கன்றும் நரகள் தின்னும் பழமொழி இருக்கு பாருங்களா. அதே மாதிரி 1ஆம் ஆதிபத்தியமும் 6ஆம் ஆதிபத்தியம் லக்கணாதிபத்தியம் பெற்று வந்தாலும் கூட 6ஆம் ஆதிபத்தியமும் பெற்றுச்சுன்னா லக்கண அசுபர் தான், கெட்டவர் தான். 5 6 கெட்டவர் தான். 9 6 கெட்டவர் தான். இதுக்கு உதாரணம் ரிஷப லக்கணக்காரர்களுக்கு சுக்கிரன் நல்லவரா கெட்டவரா? லக்னாதிபதி சுக்கிரன், 6ஆம் அதிபதி துலாம், 6ஆம் இடம் துலாம், துலாம் அதிபதியும் சுக்கிரன். இப்போ லக்னாதிபதியும் சுக்கிரன். ஆறுக்குடையவராக சுக்கிரன் வருவதனால் பன்றியோடு சேர்ந்த கன்றும் கெட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி லக்னாதிபத்தியம் கெட்டு லக்கண அசுபராகத்தான் சுக்கிரன் செயல்படுவார். அதே மாதிரி கன்னி லக்கணம் 5ஆம் ஆதிபத்தியம் மகரம், 6ஆம் ஆதிபத்தியம் கும்பம். இப்போ மகர அதிபதி சனி, கும்ப அதிபதி சனி. இப்போ 5க்கும் 6க்கும் அதிபதியாக வரக்கூடிய இந்த சனி யோகாதிபதி கிடையாது, லக்கண அசுபராக மாறிவிடுவார். அதே மாதிரி தான் கடக லக்கணம் 6ஆம் ஆதிபத்தியம் தனுசு குருவுக்கு, 9ஆம் ஆதிபத்தியம் மீனம் குருவுக்கு. 6ஆம் ஆதிபத்தியமும் 9ஆம் ஆதிபத்தியத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய குரு கெட்டவர், லக்கண அசுபர். கடக லக்கணத்துக்கு குரு நல்லது செய்ய மாட்டார் அவருடைய தசா காலங்களில். இதை மிக சரியாக நீங்கள் உணர்ந்தால் மட்டுமே பலன் சொல்ல முடியும்.
இன்றைய வகுப்பு யோகாதிபதிகள் எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அடுத்து 1 5 9 சொல்லிட்டோமா? அடுத்து இயற்கை அசுபக்கிரகம் கேந்திராதிபத்தியம் பெற்று வந்தாலும் சுபராக வருவார். இப்போ சூரியன் ரிஷப லக்கணத்துக்கு சூரியன் யோகாதிபதியாக வருவார். இதையும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பலன் சொல்கிற விஷயம் ஈஸி. இப்போ பாருங்கள், உதாரண ஜாதகம் ஒன்று கொடுக்குறேன். இப்போ நீங்கள் கரெக்டாக எடுங்க. மேஷ லக்கணம் ஜாதகத்தை பாருங்கள். மேஷ லக்கணம், இந்த மேஷ லக்கண யோகாதிபதி செவ்வாய் 1 8 ஆதிபத்தியம் பெற்று வருவதனால், 5ஆம் ஆதிபத்தியம் பெற்று வருவதனால் சூரியன், 9ஆம் ஆதிபத்தியமும் 12ஆம் ஆதிபத்தியமும் பெற்று வருவதனால் குரு லக்ன சுபர். 9 என்கிற பூவு, 12 என்கிற நாறு, 12 9 போல செயல்பட ஆரம்பிச்சிடும். அப்போ 1 5 9 என்று சொல்லப்படக்கூடிய இந்த 3 பேரும் மேஷலக்கணத்துக்கு யோகாதிபதிகள். தேய்பிறை சந்திரனாக இருந்தால் சதுர்த்த கேந்திராதிபத்தியம் மேஷலக்கணத்துக்கு 4ஆம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய சந்திரனும் யோகாதிபதியாக வருவார். தேய்பிறை சந்திரனாக இருந்தால். வளர்பிறை சந்திரனாக இருந்தால் லக்னாசுபர். சரி, இப்போ யோகாதிபதிகள் யார் யாருன்னு மேஷலக்கணத்துக்கு எழுதிக்கோங்க. செவ்வாய், வளர்பிறை சந்திரன், சூரியன், குரு. லக்கண அசுபர் யாரு? 3 6 8 12 லக்ன அசுபர்னு சொல்லியிருக்கோம். ஏற்கனவே 8ஆம் ஆதிபத்தியம் பெற்று வந்த செவ்வாய் லக்னாதிபத்தியம் பெற்று வந்ததுனால் அவர் லக்ன சுபராக மாறுகிறார். அதனால் 8 என்பதை விளக்கிடணும். 12ஆம் ஆதிபத்தியம் சொல்லியிருக்கோம். 12ஆம் ஆதிபத்தியம் 9ஆம் ஆதிபத்தியமும் பெற்று வந்த குரு யோகாதிபதினு சொல்லிட்டோம். அப்போ 12ஐயும் விளக்கிடணும். மிச்சம் இருக்கக்கூடிய 3 6 ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய புதன், வளர்பிறை சந்திரன், இவர்கள் லக்கண அசுபர்கள். பாதக அதிபதி மேஷலக்கணம் சரலக்கணம். சரலக்கணத்திற்கு 11ஆம் பாவகம் கும்பம் பாதகஸ்தானம், அதன் அதிபதி சனி பாதகாதிபதி. பாதகாதிபதியில் எழுதிடணும். மாரகாதிபதி ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு. எந்த ஒரு லக்கணத்திற்கும் 2ஆம் பாவகமும் 7ஆம் பாவகமும் மாரகஸ்தானம். அந்த வகையில் 2ஆம் பாவகம் அதிபதியான சுக்கிரன் 7ஆம் பாவத்துக்கும் அவரே அதிபதியாக வர்றதுனால இங்கே சுக்கிரன் மாரகாதிபதி.
எல்லா கிரகமும் வந்துருச்சா? சூரியன் யோகாதிபதி, வளர்பிறை சந்திரனா நல்லவர் யோகாதிபதி, தேய்பிறை சந்திரனா கெட்டவர். செவ்வாய் லக்னாதிபதியாக வந்ததனால் நல்லவர், புதன் 3 6 கூடையவராக வந்ததுனால கெட்டவர், குரு 9 12 கூடையவர் யோகாதிபதியாக வர்றார், சுக்கிரன் மாரகாதிபதியாக வர்றார், சனி பாதகாதிபதியாக வருகிறார். ராகுவும் கேதுவும் அவரவர்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து குருவோட பார்வை கிடைக்க பெற்றோ அல்லது 3 6 10 11 அமர்ந்திருந்தாலோ ராகு நன்மையை செய்யும். சரியா? இப்போ யோகாதிபதிகள் யாரு, அவயோகாதிபதி யாரு, பாதகாதிபதி யாரு, மாரகாதிபதி யாரு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? மேஷ லக்கணத்துக்கு ஒவ்வொரு லக்கணத்திற்கும் உங்களுக்கு சொல்லி முடிச்சுட்டு 50 பாடம் இருக்குது பலன் சொல்வதற்கு. உதாரண ஜாதகம் போட்டலாம். இப்போ மேஷ லக்கணம் அப்படின்னு கொடுத்துருக்குறேன். இந்த மேஷ லக்கணம் அப்படிங்கிறதுல யோகாதிபதி யார் அப்படிங்கிறதையும் நீங்கள் போட்டு குறித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த பாடம் நாளை நிச்சயமாக இரண்டாவது பாடமாக பலன் சொல்லக்கூடிய பாடம் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு முதல்ல சொன்ன மாதிரி எல்லாரும் சேர்ந்து படிங்க. நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.